தயவு செய்து விரைந்து ரதத்தில் ஏறு. உன் இதயத்தில் தக்ஷகனை வேண்டு அர்ஜுனனை வதைத்துக் காட்டு.
காந்தார அரசே!
கர்ணா, மித்திரன் ஆணையை ஏற்று காரியம் புரிவது நட்பிற்கழகல். ரதத்தில் அமர்வாயாக. தக்ஷகனை உன் சரத்தில் இருத்தி அர்ஜுனனின் உயிர் பறி அம்பைச் செலுத்தி.
மித்திரா, அர்ஜுனனை எனது திறன் கொண்டு நான் வீழ்த்த எண்ணுகிறேன். அதற்கு சூழ்ச்சி தேவையில்லை.
நான் உனக்கு ஆணை பிறப்பிக்கின்றேன். ரதத்தில் அமர்வாயாக. நாகராஜன் தக்ஷகனை உன் கணையில் உறையவை. அவனியை விட்டு அர்ஜுனனை மறையவை. செலுத்து.
நாகராஜன் தக்ஷகனே, நீ எனது கணையில் உறைந்து லட்சியத்தை நிறைவேற்று.
எச்சரிக்கையோடு இரு அர்ஜுனா, இது தக்ஷகன். தக்ஷகன் உறைந்த கர்ணனின் அம்பிலிருந்து அர்ஜுனன் எவ்வாறு தப்பிப் பிழைத்தான் மாமா?
இருவருக்கும் இடையில் அமர்ந்திருக்கிறானே அந்த வாசுதேவ கிருஷ்ணன், அவன் செய்த மாயை இது.
மித்திரா, ஆணையிடுவாயாக. இன்று உனது